எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான பயனுள்ள பதிவு. 2025 சனி பெயர்ச்சி, கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக மாறிய நிலைக்கு பின்பாக அடுத்து வரக்கூடிய இந்த ஏப்ரல் 2025 லக்கியஸ்ட் டேஸ் என்று தலைப்பை தந்திருப்பேன். 30 ஆண்டு காலத்திற்கு பின்பாக 100% விபரீத ராஜயோகத்தை தரும் அற்புத நிலை. அது என்ன, அடிக்கடித்தானே விபரீத ராஜயோகம் என்பது வருகிறது என்று பல பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய அற்புதம். எதிர்பாராத அற்புத பலன்களை தருவார்கள். அதுவும் சனியும் சூரியனும் எதிரிகள் என்று பொதுவான ஜோதிட விதிகள் இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து தவிடுபடியாக்கி அற்புத ராஜயோகத்தின் நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலையை சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சிம்ம லக்ன அன்பர்களுக்கு, அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி சிம்மமாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த பதிவு, இந்த கணிப்பு மிக அற்புத பயனுள்ளதாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் முழுவதுமாக கேட்டு பயன் பெற அன்புடன் வேண்டுகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். முதலிலே 6ஆம் இடத்து அதிபதியும் 7ஆம் இடத்து அதிபதியும் சனி பகவான் தான் சிம்ம ராசிக்கு. 6ஆம் இடத்து அதிபதி ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய தொழில், பணம் கையிலே வரக்கூடிய ஒரு விஷயம், உங்களுடைய பகை, உங்களுடைய நோய், உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த அளவு தீவிரத்தை நீங்கள் காட்டுகிறீர்கள் என்ற அந்த முயற்சியினால் அடையக்கூடிய சுகத்தை காட்டக்கூடிய அமைப்பை காட்டும். அப்படிப்பட்ட 6ஆம் இடத்து 7ஆம் இடத்து சனி பகவான் 8ஆம் இடத்திலே சென்று அமர்வது, அது குருவினுடைய வீடு, இயற்கையிலே அமைகிறது. ஆகையினாலே இது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கிய மாற்றத்தை தரும். பல பதிவுகளிலே உங்களை மைனஸ் இது அது என்று பலர் சொல்லி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக ஒரு முனிவரை போன்று பதுசாக இருப்பது, கவனமாக இருப்பது, சில நிலைகளிலே கவனமாக வேண்டும். 2ஆம் இடத்துல கேது பகவான், கேதுவிற்கு சனி சுக்கிரன் இணைந்த பார்வை. சனி சுக்கிரனுக்கு அசம நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு கேதுவினுடைய பார்வை. ஆகையினால் குடும்பத்திற்குள் பேச்சு, பொதுவாக பேச்சு, கையிருப்பை தேவையற்ற செலவுகளிலே குறைத்துக் கொள்ளாமல் இருந்துவிட்டால் மிகப்பெரிய அற்புத ராஜயோகத்தை 3 நிலைகளிலே நீங்கள் பெற முடியும். அது இந்த மாதத்தில லக்கி டேஸ் என்று சொல்வேன். சூரியன் சுக்கிரன் இணைந்திருப்பது, சுக்கிரன் உச்சம் பெற்ற அஷ்டமத்தில் இருப்பது அற்புத பலன்களை, வெற்றியை தரும். வெற்றி மட்டுமல்ல, சாதனை. 35 எடுத்தால் பாஸ் இருந்தாலும் மாநிலத்திலோ அல்லது உங்களுடைய பள்ளியிலோ முதல் மாணவன் என்றால் அந்த 100க்கு 100 எடுப்பது என்ற நிலைகளை நீங்கள் அடைய முடியும். அதே போல் 6 மற்றும் 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் சூரியனோடு இணைந்த அஷ்டமத்தில இருப்பது என்பது விபரீத ராஜயோகம். உங்கள் பணியிடத்திலே எதிரிகள் முளைக்கலாம், உங்களை சூழ்ச்சியால் வீழ்த்தலாம் என்று நினைக்கலாம். அவர்கள் எண்ணங்கள் தவிடுபடியாகி அவர்கள் விதித்த வலையிலே அவர்களையே சிக்க வைக்கக்கூடிய சாதுரியத்தை விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு சனி பகவான் அள்ளி தந்த அற்புதத்தை செய்துவிடக்கூடிய நிலை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு அசுப தன்மையை தந்து விடுகிறது. அதாவது மன்னனுக்கு அது இருக்கும், அதே போல் இந்த சிங்கத்திற்கும் அது இருக்கும். இரக்கம் காட்டாமல் எதிரியை அடித்தால் தானே அதற்கு உணவு. அது போன்ற ஒரு அசுபத்தன்மை என்பது இரண்டாம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல செவ்வாய், நீச்சம் பெற்ற செவ்வாய். இந்த கேதுவும் செவ்வாய் போன்று வேலை செய்பவன் 12ஆம் இடத்திலும் செவ்வாய். ஆகையினால இரு பெரும் சக்திகள், இரண்டு அசுரர்களை பாதுகாப்பாக வைத்து கொண்டு நகரக்கூடிய சிம்மமாக நீங்கள் வலம் வருவீர்கள். இந்த நுட்பத்தை எந்த பதிவிலும் உங்களுக்கு விலக்கி இருக்க வாய்ப்பே இல்லை. அஷ்டமச்சனி ஐயோ என்று கதர்வதிலிருந்து வெளிவந்துவிட்டு உங்களை கண்டு மற்றவர்கள் கதர்விடக்கூடிய அந்த சூழ்நிலையை உங்களுக்கு கிரகங்கள் அமைத்து தந்திருக்கிறது. இது வாழ்க்கையிலே ஒரு முறை வரக்கூடிய அற்புதம். சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். எங்கு என்றால், சூரியன் புதனோடு இணைந்து அஷ்டம நிலையிலே சென்று மறைந்திருக்கிறார். இந்த சூரியன் புதனோடு மறைந்திருக்கக்கூடிய நிலை என்பது எப்போது வரை இருக்கும் என்றால், இந்த ஏப்ரல் மாதத்திலே ஏப்ரல் 13 வரை அந்த நிலை என்பது இருக்கும். அந்த ஏப்ரல் 13க்கு பின்பாக சூரியனானவர் உங்களுடைய ராசிநாதன், அவர் உச்ச நிலைக்கு வந்து விடுவார். ஆகையினால் அதுவரை உங்களுடைய புத்தி தான் பெரிது என்று நினைத்து எந்த விதமான சிந்தை தடுமாற்றத்திலும் ஈடுபட்டு விடாதீர்கள். ஏனென்றால் புதன் உங்களுடைய 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. 2ஆம் இடத்திலே கேது இருக்கிறார். 11ஆம் இடத்து 2ஆம் இடத்து அதிபதியானவர் அவர் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று அஸ்தங்கதம் ஆகியிருப்பார். ஏப்ரல் 8 அந்த எழுச்சி என்பது இருக்கும். ஆகையினால் இது உங்களுக்கு அந்த எழுச்சிக்கு பின்பாக மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தையும் செல்வத்தையும் தருவார் என்பார்கள். ஆனால் அந்த மறைந்திருக்கக்கூடிய புதன் அந்த ஏப்ரல் 8க்கு பின்பாக பொருளாதார பொக்கிஷத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை இது சிம்ம ராசிக்கு ஏற்படுத்தும். அஷ்டம நிலையிலே இருப்பது என்பது அது எப்படி சொல்லலாம் என்றால், மிக நுட்பமாக பொருளாதார நிலைகளை வலுப்படுத்திவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பொருளாதார நிலை உயரும். அப்படி என்றால் வேலை செய்பவர்களுக்கு வேலையில சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இருக்கக்கூடிய இடத்திலே மரியாதை வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் தான் என்ற ஆதிக்க போக்கு மட்டும் இருந்துவிடக்கூடாது. காரணம் என்னவென்றால், புதன் அஷ்டம நிலையிலே உங்களுக்கு நீச்சம் பெறக்கூடியவர். ஆனால் இப்போது நீச்ச பங்கமாகி அங்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து இதுவும் மிகப்பெரிய அற்புதம் தான். வரலாற்றிலே சில அற்புதங்கள் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும். அது சிம்மத்திற்கு அஷ்டம சனி துவங்கும் போதே அந்த இடத்திலே 5 கிரகம் 6 கிரகம் சேர்ந்தாலும் கூட சிங்கத்தின் அருகில எத்தனை சித்தெரும்பு இருந்தால் என்ன என்ற அந்த நிலைக்கு சிம்மத்தை இது உயர்த்துகிறது. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் தானாக வரும். திடீர் அற்புதம், ஏதோ ஒரு இடத்திலிருந்து ஒரு பணம் நிச்சயம் வருவதற்கான வாய்ப்பை தருகிறது. அது மட்டுமல்ல, இதுவரை எதிர்பார்க்கவில்லை, இந்த உழைப்பு நம்ம உழைக்கவில்லை, ஆனால் கூடுதல் பணம் வந்திருக்கிறது என்ற நிலை சிம்மத்திற்கு மட்டுமே தருகிறது. மற்ற எல்லா ராசிக்கும் நான் சொல்லியிருப்பேன், உழைத்தால் மட்டுமே அந்த உழைப்பு அதிர்ஷ்டம். லாட்டரி டிக்கெட் வருமா என்று கேட்டால் ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கினால்தான் அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் சிம்ம ராசியை பொறுத்தவரை அந்த லாட்டரி டிக்கெட்டே கூட அதிர்ஷ்டவசமாக எங்கிருந்தோ காட்டில் அடித்து வந்து உங்கள் கன்னத்தில் ஒட்டி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை தரக்கூடிய அந்த புதன் எழுச்சி, நீச்ச பங்கமாக கூடிய அந்த அற்புதம், இதுவரை இருந்திருந்த அந்த பொருளாதார நிலை இல்லை, நாம் நினைத்தபடி இவ்வளவு பணம் வரவில்லை என்று திருப்தியற்ற நிலைகளிலிருந்து ஒரு மாற்றத்தை, நேர்மறையான சிந்தனையை தரக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய, பேச்சாற்றலை தரக்கூடிய, குடும்ப உறுப்பினர்களுடைய இந்த ஆதரவை பெறக்கூடிய அமைப்பு என்பதை இது தருகிறது. இது மற்றற்ற ஒரு சிறப்பு நிலையை இது தருகிறது. பசுந்தீவனத்தை மாடு ஆடுகளுக்கு தீவனமாக தருவது, உங்கள் கைகளால் தருவது ஒரு பரிகாரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் வழிபாடு என்றால் எளிய முறை வழிபாடு, உங்களுடைய இல்லத்திலேயே வழிபாடு, முருகனுக்கான வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலே செய்வது, சூரியன் எழுவதற்கு முன்பு எழுந்து சூரியனை கண்களால் பார்த்து ஒரு வணக்கம் சொல்வது, மனதால் சொல்வது, முடிந்தால் ஓய்வான நேரங்களிலே அதிகாலையிலே சூரிய நமஸ்காரம் செய்வது வெற்றியை தரும். சில நாட்களிலே கூடுதல் கவனம், எச்சரிக்கை. அதிலே ஏப்ரல் 2025 தேதி 6, 7, 16, 17, 25, 26 கூடுதல் கவனம் தேவை. இதிலே 25 ஏப்ரல் 2025 அதிகாலை 3:25 AM முதல் 27 ஏப்ரல் 2025 அதிகாலை 3:39 AM வரை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகையினாலே இந்த 25, 26 ஆகியவை பூரண சந்திராஷ்டம தினங்கள். இதுல புதிய விஷயங்களை துவங்குவது, தேவையில்லாமல் வீண் வம்புக்கு செல்வது, இவையெல்லாம் தரக்கூடிய லாப விஷயங்களிலிருந்து உங்களை சற்று குறைத்து பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருங்கள். தொழில் மற்றும் வேலையை எடுத்துக்கொண்டோம் என்றால் கூட்டு வியாபாரம் என்று பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், புதிய புதிய ஆர்டர்கள் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு. அப்படி வரும்போது அதை நழுவ விடாமல் வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றிக்கான வழியை தேடுவது என்பது இந்த மாதத்திலே லாபங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். ஒரு வேலையில இருப்பவர்களுக்கு பல நிலைகளிலே கவனம் தேவை. பல யோகங்கள் அற்புதமாக இருந்தாலும் கூட 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறார். அது விபரீத ராஜயோகத்தை தரும் என்று சொன்னேன். 6 7 அதிபதி 8 ஆக 6 7 8 ஆகிய நிலைகளை இப்போது சனி பகவானே தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையினால் வேலையில் இருப்பவர்கள் உங்களுடைய முதலாளிகளிடமிருந்து, அதாவது ஓனர்ஸ் அவர்களிடமிருந்து ஒரு ஊக்கத்தையும் அதனால் ஆக்கத்தையும் பெறுவீர்கள். சக ஊழியர்கள் முழு ஆதரவை வழங்குவார்கள். ஆனால் அரசியல் செய்யக்கூடிய அமைப்பு காட்டுகிறது. குறிப்பாக அரசாங்க வேலையில இருக்கிறீர்கள் என்றால், அரசு சார்ந்த விஷயத்துல இருக்கிறீர்கள் என்றால், இந்த சிம்ம ராசிக்கு சூரியன் உச்சம் பெற்ற அந்த ஏப்ரல் 14 பின்பாக எச்சரிக்கை உணர்வோடு இருங்கள். ஏனென்றால் மறைமுக எதிரிகள் தீங்கு விளைவிக்கக்கூடிய முயற்சிகளை ஏற்படுத்தலாம். உங்களுடைய சகோதர சகோதரிகள் யாராவது வேலையில இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு சில சவாலான சிக்கலான சூழ்நிலைகளை, சில சமயங்களிலே ஆபத்தான நிலைகளையும் கூட ஏற்படுத்த முயற்சிக்கலாம். ஆகையினால் ஆனால் கடைசியில சிக்கலை ஏற்படுத்திய நபர்களை சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் இதை தவிர்ப்பது கவனத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலைகளை உங்களுடைய உறவினர் அல்லது அக்கா தங்கை அல்லது இல்லத்து உறுப்பினர்களை சிம்மராசி என்பவர்கள் ஊக்குவிக்க வேண்டும். இது சிம்ம ராசிக்கு சகோதர சகோதரிகளாக இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவை தவிர சிம்ம ராசிக்கு அல்ல. சிம்ம ராசியுடன் பிறந்திருப்பவர்களுக்கு இந்த வேலை இடத்துல இந்த சிறு சில சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த நேரத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளை நல்ல வார்த்தைகளை சொல்லி ஊக்குவிப்பது என்பதே சிறப்பாக இருக்கும். வீட்டு விஷயங்களை பற்றி, ரகசியத்தை பற்றி உரளி கொட்டினால் உபதிரவம் சிம்மத்திற்கு நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் எதிரிகள் அதை எளிதிலே பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களை நல்ல சுமூகமான மனநிலையிலும் சந்தோஷ நிலையிலும் வைத்திருக்க ஒரு நிலை, அதாவது சமநிலையிலே அவர்களுடைய மனநிலையை மேனேஜ் செய்வதிலேயே பெரும்பாலான நேரங்கள் இந்த ஏப்ரல் 2025 நீங்கள் செலவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில வீட்டில் பூஜை, ஹோமம் போன்றவற்றை செய்வதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. 2025 ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பள்ளி மாணவர்களுக்கு படிப்பிலே சற்று ஆர்வம் குறையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. போட்டித் தேர்வு, அரசு தேர்வு, அரசு வேலை இவற்றிற்காக தயாராகி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலின்படி ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு அதிலிருந்து வெற்றிக்கான வழியை, நல்ல செய்தியை கேட்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் ஏப்ரல் 2025 இருக்கிறது.
மாணவர்களாக இருக்கிறீர்கள், நல்ல பள்ளி கல்லூரிகளிலே சேர வேண்டும் என்று ஏதோ முயற்சி செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக சந்தோஷ அமைப்பை இது தருகிறது. இயல் இசை நாடக துறையில உங்களுடைய தொழிலை அமைத்து வாழ்க்கைக்கான தனத்தை சம்பாதிக்க வேண்டும் என நினைத்தால் நல்லதொரு உதவியோடு அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஃபைன் ஆர்ட்ஸிலே உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த ஏப்ரல் 2025 காட்டுகிறது. இதிலே சிறிதளவு ரிஸ்க் எடுத்து நீங்கள் அமைத்துக் கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். ஆனாலும் கூட சிலவற்றை கவனமாக பரிசீலித்து பின்னர் எந்த முடிவும் எடுப்பது சிறப்பு. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இந்த மாதத்தில நீங்கள் நினைத்தது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு, ஏமாற்றம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே எமது கணிப்பின்படி திருமணத்திற்கு இது ஏற்ற மாதமாக பொதுவாக சிம்ம ராசிக்கு ஏப்ரல் 2025 அமையவில்லை. ஒருவருடன் காதலிலே இருக்கிறீர்கள், அது எந்த சாதாரண உறவாக இருக்கலாம். ஆணோடு ஆண் ஒரு பாசத்தோடு இருப்பது, பெண்ணோடு பெண் இருப்பது, ஆண் பெண் காதல் என்று திருமணத்தை நோக்கிய காதலாக இருப்பது என்று எது இருந்தாலும் உங்களுக்கு நெருக்கமான மூன்றாம் நபரோ அல்லது உங்களோடு பழகி கொண்டு இருப்பவரோ உங்களுக்கு இடையிலே ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி என்பது இருக்கும். அதன் காரணமாக அந்த முயற்சி பிளவு ஏற்படுத்த என்பதை அறியாமல் உங்கள் காதலர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை இழந்து திருமணத்திற்கான அந்த பிரச்சனைகளை சற்று சிக்கலாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலையை காட்டுகிறது. ஆகையினால் திருமணம் காதல் விஷயத்துல கவனமாக இருங்க. நீண்ட காலமாக திருமணமாகி இருக்கிறது, இருந்தாலும் கூட வாழ்க்கை துணையோடு சரியான இணக்க நிலை இல்லை. எலி பூனையாக ஒரே வீட்டிலே இருந்து ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள், பார்ப்பதற்கு வெளியிலே விளையாடி கொண்டிருப்பது போன்று இருக்கிறது என்று இருக்கக்கூடிய உறவை மேலும் மோசமடைய விடாமல் ஆழமாக புரிந்து கொள்ள, ஏனென்றால் உங்கள் இருவருக்கும் இடையே ஏதோ ஆழமான புண்படுத்தும் ஏதோ ஒன்று இருக்கும். அதை பேசி தீர்த்து விட்டு கொடுத்து, குறிப்பாக 5 வருடங்களுக்கு மேலாக திருமண உறவிலே இருக்கிறீர்கள் என்றால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அப்போதுதான் அஷ்டம சனி அவருடைய டேராவை உங்கள் இல்லத்திலே போடுவார். இல்லை என்றால் அவர் வேலை இல்லை என்று வெளியேறி விடுவார். விட்டு கொடுத்து தீர்வு காண்பது என்பதே சிறப்பாக இருக்கும். உடல்நலத்தை பொறுத்தவரை ஏற்கனவே ஏதேனும் கடுமையான நோய்கள் இருக்கிறது என்றால் பரிசோதனை செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் காரணமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய் அது சுறுசுறுப்பை குறைத்து இருக்கும் போது நீங்கள் இந்த அஷ்டம சனி காலத்திலே உடல் உழைப்பிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கும்போது மன அழுத்தம் ஏற்படலாம். ஆகையினால் அத்தகைய சூழ்நிலையிலே யோகா, தியானம், தெய்வ நம்பிக்கை, உற்சாகம், சந்தோஷம், விடாமுயற்சி, 10 நிமிடம் யோகா தியானம், 10 நிமிடம் நடைபயிற்சி என்ற எளிய பயிற்சிகளை செய்வது என்பது பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதத்திற்கான தீம் என்றால் அன்பு பாசம் எங்கேனும் இருக்கிறது என்றால் அது உங்களுக்கு சாதாரண அன்பு பாசமான உறவாக இருக்கலாம், அல்லது திருமணத்தை நோக்கிய காதலாக இருக்கலாம். இப்போது பேசும்போது புத்திசாலித்தனமாக வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள். அது ஃப்ரெண்ட்ஷிப், சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப்பாக நட்பாக இருக்கலாம், காதல் உறவாக இருக்கலாம், அல்லது சகோதர உணர்வாக இருக்கலாம், தந்தை தாய் இது போன்ற இடத்திலே இருக்கக்கூடிய பேச்சாக இருக்கலாம். இங்கு கவனமாக பேச்சை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் பழைய விஷயங்களின் காரணமாக தூண்டப்படக்கூடிய பிரச்சனைகள் சற்று பதற்ற நிலையை தந்துவிடும். ஆகையினாலே இனிய பேச்சு என்பது இல்லறத்தை சிறக்கச் செய்யும், உள்ளத்திலே உவகை பூத்து பொங்கும். அன்பு நேயர்களே, சிம்மராசி என்பவர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் சிம்ம ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.